Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஊற வச்ச பட்டாணி, நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கூட எடுத்துக்கலாம். ஒரு 6 to 7 hours ஊற வச்ச பட்டாணி, கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், 65 தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, தேங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், கூடவே கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கடுகு, சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு. நம்ம தேங்காய் கூட இது எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறோம். என்னென்னா கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, சோம்பு, எண்ணெய். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். பட்டாணி ஒரு 6 hours ஊறி இருக்குது. அந்த தண்ணியை வடிகட்டிட்டு புது தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வரட்டும். வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ இதே கரண்டியை வச்சு உருளைக்கிழங்கை ஒன்று பாதியமாக உடச்சி விடுங்க. மசிச்சு விடாதீங்க, உடச்சி மட்டும் விடுங்க போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நீ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் அது மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா குக் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணியை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணியை சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட குருமா என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ நாங்கள் இன்றைக்கி ரைஸுக்கு தான் சாப்பிட போகிறோம். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.